Rahu ஒரு சுறுசுறுப்பையும் அதிக சர்வ வல்லமையையும் பெற்ற கிரகம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் குவிச்சு அதில் உங்களை விளையாட வைப்பார். நீங்கள் கடுமையாக உழைச்சிங்கன்னா போதும், அங்கே ராகு 10ஆம் இடத்துல அமர்ந்து உங்ககிட்ட வாங்குகிற வேலைக்கு 11ல் அமர்ந்த சனியும் 2ல் அமர்ந்த குருவும் வருமானத்தை கொடுத்துருவாங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி அமருகிறார், அவர் பணத்தை கொடுப்பார். 10ல் இருக்கின்ற ராகுவின் உழைப்பால் அவர் கொடுப்பார். அப்போது ரிஷபராசி நேயர்கள் மனசில் வச்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன, நீங்கள் தொழில் பண்ணுங்க, வேலை பாருங்கள், கூட்டு தொழில் பண்ணுங்கள், இன்கம்ல வந்து எந்த விதமான இன்கம் சோர்சஸில் நீங்கள் இருந்தாலும் சரி உழைக்க தயங்காதீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்துக்கான பலனே. இந்த காலகட்டத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்தவங்க, நீடிச்சு மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தவங்க, அப்படி இப்படின்னு எந்த தொந்தரவுகள்லாம் நீங்கள் இருந்தீங்களோ அவற்றிலிருந்தெல்லாம் உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார். அப்போ ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம், பொருளாதாரத்துக்கும் சரி ஆரோக்கிய அமைப்புகளுக்கும் சரி. இது ஒரு அற்புதமான காலகட்டம், சரிங்களா? ராகு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார், சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார், அதே போல் குரு பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். இந்த ரெண்டாம் இடத்தில் அமர்கின்ற குரு தனம் வாக்கு ஸ்தானத்தை வலுப்படுத்தியே தீருவார். திருமணம் முடியாத அன்பர்கள் கூட தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் வல்லமையோடு அவர் இருக்கிறார். தமிழ் புத்தாண்டு பலன்கள். நம்ம தான் என்ன வருடம் பிறந்தாலும் ஜனவரி 1ஆம் தேதி ஆங்கில புத்தாண்டு என்றாலும் சித்திரை 1ஆம் தேதி நம்முடைய தமிழ் மரபின்படி நமக்கு தமிழ் புத்தாண்டு. அதன் அடிப்படையில் வந்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு பெயர் கொண்டு நம்ம தமிழ் வருடத்தை 60 வருடங்களாக அழைக்கின்றோம். அந்த விதத்தில் இந்த வருடத்திற்கு விசுவாவசு வருடம் அப்படின்னு பெயருங்க. சில முக்கிய கிரகங்கள் அனைத்துமே இந்த விசுவாவசு வருடத்தில் வந்து பெயர்ச்சி பெறுகிறாங்க. அப்போ இந்த கிரகங்களின் பெயர்ச்சிகளை எல்லாம் ஏறத்தாழ நம்ம கணக்கிட்டு பொது பலன் அடிப்படையில் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு நம்ம பலன் சொல்ல போகிறோம். இந்த பலனுடைய பலம் ஒரு 10% நீங்கள் எடுத்துக்கிடலாம். உங்கள் சுயஜாதக தசாபுக்திங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதையும் ஒரு முறை பார்த்துட்டு எந்த ஒரு முக்கிய விஷயத்தையும் செயல்படுத்துறது மிக நல்லது அப்படிங்கிற ஒரு முன்னுரையோடு நம்ம இப்போ உங்களுடைய ஜென்ம ராசிக்கு இந்த விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நம்ம எப்படி பார்க்க போகிறோம்னா எங்கெல்லாம் நன்மைகள், எங்கே கவனமாக இருக்கணும், என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஆக தொடர்ந்து நம்ம பதிவுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. ரிஷபத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இந்த வருடத்தில் முக்கிய கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி அடைஞ்சிருக்கு.
அதில் ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது சனியின் பெயர்ச்சி தாங்க. ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் இந்த முறை வந்திருக்காரு. இது ஒரு நல்ல ஏற்றத்தை தருகின்ற அமைப்புங்கிறது உங்களுக்கே தெரியும். ஜோதிடம் ஓரளவுக்கு பலன் பார்க்குறவங்களுக்கே 11ல் சனி வர்றது சூப்பர் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜென்ம ராசிக்கு 2ஆம் வீட்டில் குரு வந்து சில முக்கியமான இடங்களை அவர் பார்வை செய்கிறார். குறிப்பாக வருமானத்தை பெருக்கக்கூடிய ஸ்தானங்களை அவர் பார்க்குறார். இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசிக்கு 10ஆம் இடத்திலே ராகு பகவான், 10லே ஒரு பாம்பு இருக்க வேண்டும் அப்படின்னா, அதாவது பாம்பாச்சும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாவகம் இயக்கம் பெறுவதற்கு நமக்கு உத்தியோகம் கிடைக்கிறது. அந்த மாதிரி இப்போது 10ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல சனி, 2ஆம் இடத்துல குருங்கிறது சர்வ வல்லமை பெற்ற ஒரு அமைப்பாக கோச்சாரத்தில் கருதப்படும். இப்போ அப்படி இருக்கின்ற பொழுது 11ல் இருக்கின்ற சனியும் 10ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகுவும் 2ஆம் இடத்தில் இருக்கின்ற குருவும் முழுக்க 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 எதை சுட்டி காட்டுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷத்தில் ரிஷபராசினேயர்களின் வளர்ச்சி அற்புதமாக இருக்கும் கோச்சார ரீதியாக அப்படிங்கிறத காட்டுறாங்க. என்னதான் கோச்சார பலன்கள் 10% அப்படின்னாலும் முழு 10% நல்லபடியாக கிடைக்கிற ஒரு காலகட்டம் இதுதான். சரி, இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னாங்க, 10ஆம் இடத்தில் இருக்கின்ற ராகு இது நாள் வரையிலும் சரிவர வேலை வாய்ப்புகள் அமையாதவங்களுக்கு கூட வேலை வாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பார். அதுலேயும் குறிப்பிட்டு வெளியூர் வேலை வேணும், வெளிமாநில வேலை வேணும், அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கும் சரி, நான் ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், சைடில் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில் அல்லது உத்தியோகத்தை கவனிக்கக்கூடிய ஆற்றலையும் சரி ராகு கொடுத்துருவார். அவர்கிட்ட தான் இப்போ என்டையர் கண்ட்ரோலுமே இருக்குது. அப்போது நீங்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ராகு ஒரு சுறுசுறுப்பையும் அதிக சர்வ வல்லமையையும் பெற்ற கிரகம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தொழில் உத்தியோகம் சார்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் குவிச்சு அதில் உங்களை விளையாட வைப்பார். நீங்கள் கடுமையாக உழைச்சிங்கன்னா போதும், அங்கே ராகு 10ஆம் இடத்துல அமர்ந்து உங்ககிட்ட வாங்குகிற வேலைக்கு 11ல் அமர்ந்த சனியும் 2ல் அமர்ந்த குருவும் வருமானத்தை கொடுத்துருவாங்க. ஏன்னா லாபஸ்தானத்தில் சனி அமருகிறார், அவர் பணத்தை கொடுப்பார். 10ல் இருக்கின்ற ராகுவின் உழைப்பால் அவர் கொடுப்பார். அப்போது ரிஷபராசி நேயர்கள் மனசில் வச்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்ன, நீங்கள் தொழில் பண்ணுங்க, வேலை பாருங்கள், கூட்டு தொழில் பண்ணுங்க, இன்கம்ல வந்து எந்த விதமான இன்கம் சோர்சஸில் நீங்கள் இருந்தாலும் சரி உழைக்க தயங்காதீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த வருஷத்துக்கான பலனே.
ஏன்னா நீங்கள் உழைக்க தயங்கினீங்கன்னா 11ல் இருக்கிற சனியும் 2ல் இருக்கிற குருவும் அவங்க பலன் கொடுக்கறதுல தயங்கிடுவாங்க. அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துடணும். சரி, இப்போ அப்படியே 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் நிலையை நம்ம இப்போ பார்த்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சர்வத்தையும் கொடுக்குற அமைப்பில் இருக்கார். அதில் முதல் அமைப்பு பொருளாதார வளர்ச்சி. இதுக்கு முன்பு வரைக்கும் நீங்கள் பொருளாதார ரீதியாக நெருக்கடியில் இருந்திருக்கலாம், சிலர் கடன் தொந்தரவுகளில் மாட்டிக்கிட்டு இருந்திருக்கலாம், அல்லது குடும்பத்தை நகர்த்துறதுக்கே வரவுக்கு செலவுக்கு சரியாக போய்கிட்டு இருக்கு, சேமிப்பு இல்லையேன்னு புலம்பிக்கிட்டு இருக்கலாம். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரே விஷயம், சனி பகவான் உங்களை கை தூக்கி விடவே 11ஆம் இடத்திற்கு வந்துள்ளார் அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கணும். அப்போ பார்த்துக்கிடுங்க, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை நிச்சயமாக சனி பகவான் அருளியே தீருவார். அது மட்டும் இல்லாமல் 11ஆம் இடத்துல சனி பகவான் வருகின்றது தேக ஆரோக்கியத்தையும் சிறப்பாக மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த காலகட்டத்தில் நோய்வாய்ப்பட்டிருந்தவங்க, நீடிச்சு மருந்து எடுத்துக்கிட்டு இருந்தவங்க, அப்படி இப்படின்னு எந்த தொந்தரவுகள்லாம் நீங்கள் இருந்தீங்களோ அவற்றிலிருந்தெல்லாம் உங்களுக்கு விடுதலையை கொடுப்பார். அப்போ ரிஷபராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்த காலகட்டம், பொருளாதாரத்துக்கும் சரி ஆரோக்கிய அமைப்புகளுக்கும் சரி. இது ஒரு அற்புதமான காலகட்டம், சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏதாவது வழக்குகள்லாம் போய்கிட்டு இருக்கு, பிரச்சனைகள்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் 11ஆம் இடத்து சனியின் கருணையினால் இந்த வருடம் வழக்குகளில் வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அது ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அமைப்புங்கிறத நீங்கள் உணர்ந்துக்கிடணும். அதை உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது, சரிங்களா? அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ரெண்டாம் வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் வராருங்க உங்கள் ஜென்ம ராசிக்கு. அவர் ரெண்டிலே அமர்ந்து 10ஐயும் பார்ப்பார், ரெண்டிலே அமர்ந்து 6ஐயும் பார்ப்பார். இது ரெண்டுமே உத்தியோகம், உத்தியோக வளர்ச்சியை குறிக்கிற ஸ்தானங்கள். அப்போ வேலை கிடைக்கிறது மட்டும் இல்லை, ஏற்கனவே வேலையில் இருக்கின்ற ரிஷப நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் உயர்வுகளோ சம்பள உயர்வுகளோ நல்ல நகர்வுகளோ உறுதியாக கிடைக்கும் அப்படிங்கிறதான் பாயிண்ட். அப்போ நீங்கள் உணர வேண்டியது என்ன? ராகு பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார், சனி பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார், அதே போல் குரு பகவானும் நல்ல நிலைமையில் இருக்கிறார். இந்த ரெண்டாம் இடத்தில் அமர்கின்ற குரு தனம் வாக்கு ஸ்தானத்தை வலுப்படுத்தியே தீருவார். திருமணம் முடியாத அன்பர்கள் கூட தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் வல்லமையோடு அவர் இருக்கிறார். குழந்தை பாக்கியம் இல்லாத அமைப்புகளுக்கும் இந்த காலகட்டம் புத்திர பாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல செய்திகளை கொண்டு வந்து சேர்ப்பார்.
கையில் 4 காசு புழக்கம், பண நடமாட்டம்னு எப்பவுமே நம்மளை ஒரு மணி மூமெண்ட்லேயே வச்சுக்கிட்டு இருப்பார். அதேபோல் ரெண்டாம் இடத்துல இருக்கின்ற குருவால் பிள்ளைகளோட படிப்பு நல்லா சீர்படும். அந்த விதத்தில் இந்த காலகட்டம், இந்த வருடம் நடைபெறுகின்ற இந்த பெயர்ச்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஜென்ம ராசிக்கு 4ஆம் இடம் தனிலே கேது பகவான் அமர்தல் அப்படிங்கிறது, நீங்கள் ஏதாவது சொத்து வாங்குறீங்க, வீடு வாங்குறீங்க, அந்த மாதிரி எதையும் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன வில்லங்கங்களை தருவதற்கான வாய்ப்பு அதிகம். அப்போ வாங்குகின்ற பொழுதே அந்த டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாம் கரெக்டாக செக் பண்ணி சரியான்னு பார்த்து வாங்கணும். அப்படி வாங்கிட்டீங்கன்னா சிறப்பு. ரெண்டாவது, இந்த காலகட்டம் உறவுகளோடு சின்ன சின்ன கருத்து மோதல்கள் ஏற்படலாம் கேது பகவான் நாளில் அமர்ந்ததுனால. அப்போ கூடுமானம் வரையிலும் உங்களுடைய அமைப்பின் அடிப்படையில் எந்த உறவையும் பகைத்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் படிப்பில் லைட்டாக டல் அடிக்கும் பிள்ளைகளுக்கு, பெருசாக இல்லை, பயப்பட வேண்டாம், லைட்டாக டல் அடிக்கும் நாளில் அமர்ந்த கேதுவினால். கொஞ்சம் கூடுதலான கவனம் எடுத்து படித்தா படித்து வந்துடலாம், சரிங்களா? ஆக ஓவராலாக சுப நிகழ்ச்சிகள் உள்பட அனைத்து அமைப்புகளுமே ரிஷபத்திற்கு மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்புகளில் தான் அடுத்தடுத்து பயிற்சியாகின்ற இந்த 3 கிரகங்களினுடைய நகர்வுகள் இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆக இது உங்களுக்கு நல்ல மேன்மையான காலகட்டம். நீங்கள் வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாடு மிக மிக சிறந்த வழிபாடாக அமையும். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.